எல்லாருக்கும் வணக்கம். நான் என்ன பேசுகிறது, ஆல்ரெடி என்னென்ன பண்ணியிருக்கணும் எல்லாம் கிளிம்ஸ்லேயே நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. நீங்கள் நினச்சிருக்கீங்க இது என்ன ஒரு கலர் கலர்ஃபுல்லாக வேர்ல்டு வருது, இது பார்த்தா நெக்ஸ்ட் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு டூ டுவெண்ட்டி ஃபார்ட்டி வருது, சாங் பார்த்தா ட்ரோல் சாங்கு, இது என்ன எங்கே கனெக்ஷன்னுட்டு சின்ன ஒரு இது சொல்கிறேன். இது ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி. நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது, பட் அது ஒரு ஃப்ரூட் சாலட், எல்லாமே ஒன்று கப்பில் இருக்குது, அந்த மாதிரி ஒரு படம் இது. இதில் ஒரு டீகோடிங் ஒரு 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 சின்ன ஒரு இது பண்ணியிருக்கிறேன். என்னன்னா, நீங்கள் பார்க்கும்போது ஒரு பக்கா கமர்ஷியல் படம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி அப்படியே இருக்குது, பட் இன்னும் டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. அது என்னன்னா, the whole வேர்ல்டே கொண்டு வந்து ஒரு செட்டில் வச்சு பண்ண படம் இது. இங்கே யூரோப்பியன்ஸ் இருக்கிறாங்க, அமெரிக்கன்ஸு, ரஷ்யன்ஸு, ஆப்ரிக்கன்ஸு எல்லாருமே இருக்கிறாங்க, இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. ஹோல் வேர்ல்டை ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி ஒரு இது. அதுக்கு ஒரு லேயர்ஸ் இருக்குது. ஆக்சுவலி நீங்கள் பார்த்த ஒரு ஸ்டோரி, நீங்கள் அதெல்லாம் நான் டீகோட் பண்ணுறதுக்கு எதுக்கு படக்கு போகணும் அப்படி இப்படி நினச்சா அது வேண்டாம். நீங்கள் ஆராம்சே ஒரு படம் பார்க்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் திங்க் பண்ணால், ஒரு ஹவுஸ் பார்த்தா ஒரு ஹவுஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு காஸ்டியூம் பார்த்தா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது, அதில் ஒரு மீனிங் இருக்குது, அது நீங்கள் டீகோட் பண்ணல இந்த படம். அந்த மாதிரி பெரிய ஒரு மெட்டஃபரிக்காக சொன்ன ஒரு ட்ரை பண்ண, மெட்டஃபரிக்காக சொல்ல சொல்கிறதுக்கு ட்ரை பண்ண ஒரு படம் இது. அப்புறமா இன்னொரு வரி ஒரு இது சொல்கிறேன். எல்லாருமே என்னன்னா, இப்போ நாங்கள் படம் பண்ணும் போது நான் இது ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு சொல்கிறது ஒரு இது ஸ்டைலு. இதில் ஒரு சின்ன இது பண்ணியிருக்கிறேன். இது நீங்கள் சொல்லணும், நான் கேட்கணும், அதுக்காக இந்த படம் பண்ணியிருக்கிறேன். I am waiting, please support U I. என்னென்னா அப்போது ஃபஸ்ட்டு படம் ஏ பண்ண மாதிரி கொஞ்சம் இதாச்சு, தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு அது கரெக்டாக. இங்கே அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன். டுவெண்ட் அங்கே ஏ ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணி அது ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு, போஸ்ட்போன் ஆச்சு, அதுக்காக கரெக்டாக ரிலீஸ் ஆகலை. என் படம் ரொம்ப நீங்கள் பார்க்கல.
ஓகே, இப்போ நான் ஒரு பேன் இண்டியா ஒரு ஒரு அட்வான்டேஜ் வந்திருக்கு. இந்த படம் இப்போ டைரெக்டாக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். And also I should thank actually என்ன என்ன ஹீரோயின் ரீஷ்மா. நீங்கள் சாங் பார்த்துருக்கீங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்ட்டு. அப்புறமா லஹரி ஃபிலிம்ஸ், அவருக்கு நான் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு கிராஞ்சர் இது வந்திருக்குன்னா மனோகர் நாய் மனோகர் நாயுடு, அப்புறமா கேபி ஸ்ரீகாந்த், நவீன் சந்துரு, இவர் எல்லாரும் சப்போர்ட் இருக்குது. அப்புறமா thank you sir, நீங்கள் வந்து இது இப்போ இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you very much. And I all உங்களுக்கு எல்லாம் thanks சொல்லிட்டு, your blessing and your support நீடுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணுறேன். ஓகேயா? Thank you, thank you very much, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, because என்னோட ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் மூவி ப்ரமோஷனுக்கு, யூஐ ப்ரமோஷனுக்கு வந்திருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை எல்லாம் பார்த்து மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அஹ், நான் நல்லா தமிழ் பேச வரல, பட் ஏன்னா தப்பாக பேச ம மன்னிச்சிடுங்கோ. Um, இப்போ நான் கேரக்டர் பற்றி, நான் மூவி பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது, but I'm sure in just like three days you all will enter the U I world and you will expect the unexpected, because as you all know, Uppi sir not only has pan-India fans but pan-world fans, and he stands out from everyone, creates magic in his work, and everybody is excited. Uh, and I believe that here also they'll give massive, massive, massive response. And uh, hope you all enjoy the movie as much as we enjoyed making it. Uh, thank you so much. Uh, Nandri.
Upendra sir நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். Very big fan sir. அப்பாவும் has told a lot about you. So நீங்கள் படம் பண்ணுறது வந்து it's you know இந்த இந்த ட்ரெய்லர் வந்து is very different. Like எனக்கு ஆல்வேஸ் I think, ஏன் இந்தியன் மூவிஸ் வந்து ஹாலிவுட்டுக்கு போகக்கூடாதா, இல்லை அந்த அங்கே பண்ணுறது இங்கே பண்ண முடியாதா ஏன்னு யோசிச்சிருக்கேன். பட் இதை பார்க்கும்போது we are coming up there. விஷுவலாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், everything is very great and it looks very different and promising, sir. And அதே மாதிரி லஹரி ஃபிலிம்ஸ் பற்றி சொல்லணுன்னா, என்னோட ஃபஸ்ட்டு படம் சகாப்தமோட ஆடியோ வந்து லஹரி தான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ என்னோட நெக்ஸ்ட் படைத்தலைவனும் எம்ஆர்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க very close to our family. So இந்த லஹரி ஃபிலிம்ஸ்க்கும் சாருக்கும் எல்லாருக்கும் ஒரு very big congrats, and I hope this movie becomes a very big. And இது வந்து கன்னடா படம்னு பார்க்காம ஒரு பேன் இண்டியன் மூவியாக பார்த்து தமிழ் மக்களும் இந்த படத்துக்கு தியேட்டருக்கு போய் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள்.
உபேந்திரா அவர்கள் வந்து நம்ம நாட்டில் இருக்கிற ரொம்ப ஆஹ், ஒரு சிலர் ஒரு ரொம்ப சில டைரக்டர்ஸ் தான் வந்து ஒரு அவுட் ஆஃப் the பாக்ஸாக ரொம்ப யூனிக்கான கான்செப்ட்ஸை எடுத்துக்கிட்டு அதை ஒவ்வொரு வாட்டியும் ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எனக்கு நிறைய வெவ்வேறு மொழிகளோட பட இருக்கிற படங்கள் வந்து தமிழுக்கு கொண்டு வரும்போதும், இல்லை நம்மளோட தமிழில் இருக்கிற யூனிக்கான மூவிஸை வெளியில் கொண்டு போ போதோ ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கும். ஏன்னா நம்ம ஆஹ், கதைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மொழி கிடையாது, இசை மாதிரி தான் கதையும். ஆஹ் வசனங்களுக்கு தான் மொழி தேவைப்படுமே தவிர்த்து ஒரு கதைன்றது ஒரு எண்ணம் தான், அந்த எண்ணம்க்கு வந்து மொழி இல்லை. ஆஹ் உபேந்திரா அவர்களோட ஆஹ் பழைய படங்கள், அவரோட சூப்பர் ஆகட்டும், ஏ ஆகட்டும், இல்லை உபேந்திரா மூவி ஆகட்டும், ஸோ ஒவ்வொரு படமும் அவர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு அந்த கான்செப்டை ரொம்ப டீப்பாக ஒரு ஒரு ஃபிலாசபர் மாதிரி அவர் இந்த உலகத்தை பார்க்குறாரு. ஸோ அந்த ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எது எடுத்தாலும் ஒரு எப்படி வந்து லவ், ஈகோ அதை மட்டும் எடுத்துகிட்டு டீப்பாக அதை மட்டும் ஒரு படத்தில் அனலைஸ் பண்ணுறாரோ, அதே மாதிரி ஒரு ஃப்யூச்சர் பாலிடிக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு ஐடியல் சொசைட்டி எப்படி இருக்கும்னு எடுத்துக்கிட்டு இன்னொரு படத்தில் கொண்டு வராரு. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் செம்ம இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஒரு மாசமான ஒரு ஸ்கேலில் ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஒரு ஃபியூச்சரிஸ் ஃப்யூச்சரில் செட் பண்ண மாதிரியான ஒரு படம் வந்து ஆம், ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தார் இந்த படத்தை. ஆ, அவருக்கும் அவருடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இது மாதிரி நிறைய படங்கள் வரணும், தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து ஆ, வித்தியாசமான கதைக்களங்கள் தான் நமக்கு இன்னைக்கு தேவைப்படுது. இன்னைக்கு வந்து திரையரங்குக்குள்ள எல்லாரையும் கொண்டு வர்றதுக்கு வந்து நல்ல கதை அம்சமும் நல்ல கதைக்களமும் இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை கொண்டு வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்துறதும் தான் நமக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது. அது மாதிரி வர ஆ, படைப்பாளிகள் எங்கேருந்து வந்தாலும் அவங்கள வந்து நம்ம எல்லாம் வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு அந்த ஒட்டுமொத்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு Kantara fame music director Ajaneesh Loknath அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷுவல்ஸு அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்து அவரு நினச்சாரு இதுக்கு ஒரு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ஒரு மியூசிக் வந்தால் நல்லா இருக்குன்னுட்டு. அதுக்காக நாங்கள் ஹங்கேரி போயிட்டு அங்கே இவ- இவங்க பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நீங்கள் அது you can enjoy பண்ணுறீங்க தியேட்டரில் பார்த்தா, அந்த மாதிரி ஒரு சவுண்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வேறு ஆர்ட் டைரக்டர் சிவகுமார்ன்ட்டு இந்த படத்துக்கு வேலை பண்ணியிருக்கிறாங்க. Is a very very unique art director, K G F பண்ண ஆர்ட் டைரக்டர். அவரு வெரி ஆர்டிஸ்டிக் மைண்ட் அவரது. அவர் இந்த மாதிரி எல்லாம் செட்டு போடுறது அதெல்லாம் அவருக்கே ஒரு ஆர்டிஸ்டிக் இது இருக்கணும். அவரதெல்லாம் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் இருக்குது இந்த படத்துக்கு. ரொம்ப டெக்னீஷியன்ஸு, கிராஃபிக்ஸு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அந்த எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் இந்த ஒரு இது எடுத்துட்டு thanks சொல்ல சொல்கிறேன்.
நாலு மணி நேரம் இருபது நிமிஷம் போகுதுன்னு சொல்கிறாங்க.
ஐயோ இல்லை சார், அதெல்லாம் இது இல்லை sir. Two hours ten twelve minutes அவ்வளோதான் சார்.
ஓகே, அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கேட்டது.
அப்புறமா டூ கிளைமேக்ஸ் இருக்கு, எல்லாம் ரூமர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ, ஆமாம் ஆமாம், okay, right, thank you.
இல்லை sir, You hundred climax இருக்கு சார். நீங்கள் திங்க் பண்ணா இல்லைன்னா ஒரே கிளைமேக்ஸ் சார்.
சார், அப்போ அந்த டைட்டில் வந்து யூன்னு இருக்குது.
பட் அது வந்து குதிரை லாடம், ஹார்ஸ் ஷூ மாதிரி இருக்குது. ஹார்ஸுக்கும் அந்த டை ஸ்டோரிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா எப்படி சார்?
டெஃபினெட்லி கனெக்ஷன் இருக்கு சார்.
அப்புறம் அந்த ஹார்ஸுக்கு வந்து ஒரு கொம்பெல்லாம் வச்சுருக்கீங்க தலையில், அது என்ன ஸ்பெஷல் சார் அது?
ஆமாம் சார், அது நீங்கள் படம் பார்த்துட்டு இன்னொரு வாட்டி உக்காரலாம் சார். அதுக்காக நீங்கள் படம் பாருங்க சார்.
Okay okay
sir, இதில் வந்து உலகப்போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க.
ஆ
ஸோ எல்லாருமே வந்து பசி பட்னிலாம் காமிச்சிருக்கீங்க. பட் ஆனால் எல்லார் கையிலையும் மொபைல்ஸ் கொடுத்துருக்கீங்க, மொபைல் பார்க்குறாங்க. ஸோ வருங்காலத்தில் இந்த மொபைல் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிலைமைக்கு வருவாங்கன்றதை இப்போ முன்கூட்டியே பண்ணிட்டீங்களா?
சார், அது எப்படியாரும் நினைக்கல. இப்போவும் மொபைல் இருக்கு, அது யூஸும் பண்ணலாம், அது மிஸ்யூஸும் பண்ணலாம். அது ஒரு சிம்பிள் இது சார், அவ்வளோதான்.
சார், யூஐனா நீங்களும் நானும் நாங்களும் அர்த்தமா?
பாருங்க பாருங்க, நீங்கள் ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்க, இன்னும் யாரா கேட்டால் இன்னொரு டைட்டில் கொடுக்குறாங்களான்னு கேட்குறேன் இப்போ.
யூஐ.
சார், அமீர் கான் பார்த்து வந்து விஷ் பண்ணார், சரிங்களா?
ஆமாம்
அப்புறம் வந்து அந்த ரெ- ரெண்டாயிரத்தி நாற்பது காட்டியிருக்கீங்க, அதுக்கு என்ன சொன்னார் அமீர் கான்?
சார், அவர் சொல்லி அங்கே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க சார் அவர்.
இல்லை இல்லை சார், அவருக்கு இங்கிலீஷில் பேசினார், ஹிந்தியில் பேசினார், தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல, அது கேட்குறேன்.
ஓ, இங்கிலீஷில், ஹிந்தி இங்கிலீஷில் பே பேசியிருக்கிறாங்க.
தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல சார். அமீர் கான் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழில் சொல்லுங்கள்
ஆ ஆ ஓ அப்படியா? ஓகே ஓகே. என்ன அப்ரிஷியேட் பண்ணாரு, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு, ரொம்ப எல்லாருமே ஈவன் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு இது பிடிக்குன்னு சொன்னார். எல்லா மக்களும் ரசிக்கிறாங்க, இது நான் ரொம்ப ரசிச்சேன்னு சொன்னார்.
சார். யூஐ அது பார்க்கும்போது நாமம் சிம்பிள் வருது சார், நாமம்.
ஆ ஆ
ஒருவேளை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக அதான் வச்சிங்களா, நடுவில் வந்து நெருப்பு எறிகிற மாதிரி?
பாருங்க, இன்னொரு டைட்டில் வந்துடுச்சு, நாமம். Thank you sir.
Pan India மூவின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் யார் யாரெல்லாம் பேன் இந்தியானா பாலிவுட்டு, கோலிவுட் இதெல்லாம் போ- போடுவாங்க, ஆர்டிஸ்ட்டு போடுவாங்க. ஸோ இதில் அந்த மாதிரி யாரையுமே காட்டலை, நீங்கள் மட்டும் தான் வரீங்க. கேஜிஎஃப்க்கு அப்புறம் அந்த கன்னை தூக்கிட்டு வர மாதிரியே காமிச்சிருக்கீங்க.
இல்லை சார், இது ஃபேன் இண்டியா. யார் யார் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அது ஃபேன்ஸ் தான் பேன் இண்டியா பண்ணுறாங்க சார். எனக்கு பேன் இண்டியா, நீங்கள் தான் பேன் இண்டியா, நீங்கள் இல்லை.
சார், ரஜினி சாருடைய கூலி பண்ணுறீங்கல்ல, அது அப்டேட் எங்கள் கேமராமேன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, தலைவரை பற்றி என்ன எதுவுமே சொல்லலை அப்படின்னுட்டு.
அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வரேன் வரேன்.
எஸ்
இந்த இங்கே ஒரு ஒன் மினிட்ல அவர் முடிய சொல்ல முடியும்.
கூலியில் வில்லனா பண்ணுறீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன்.
சார், இல்லை சார், நாம் அதை பற்றி பேச வேணாம், இந்த படம் பற்றி மட்டும் பேச.
இல்லை, அதெல்லாம் நான் பேசுகிறேன் சார். ஆ யார் சார்? உங்களை வச்சா டெஃபினட்டா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா டெஃபினட்டாக பண்ணுறேன்.
ஆமாம். ஆ ஆ ஓகே சார்.
ப்ரொடியூசர் யார் சொல்லணும்? நீங்கள் ப்ரொடியூசர் பண்ணால் ஓகே, இல்லை நானே ப்ரொடியூஸ் பண்ணணுமா? இங்கேயே ப்ரொடியூசர் இருக்கிறாங்க.
சார் உபேந்திரா சார், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. இது இங்கே இங்கே சார், டுவர்ட்ஸ் your right. இங்கே சார், படத்தில் அந்த ஃபேமன் இருக்க மாதிரி காட்டுறீங்க, பஞ்சத்தில் இருக்க மாதிரி.
ஆ சார்,
அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே காஸ்டியூம் இல்லாமல் எல்லாமே ரொம்ப அழுக்காக இருக்காங்க. ஆனால் அவங்க போட்டிருக்க மாஸ்க் ஒண்டி புதுசாகவே இருக்கே சார். ஏன் சார் அதை கொஞ்சம் கவனம் செலுத்தாம விட்டீங்க?
எந்த மாஸ் சார்?
மாஸ்க் போட்டிருக்காங்களே, அது ஒண்டி புதுசாக இருக்கு.
ஆ அதான் புதுசா இருக்கா?
இல்லை இல்லை சார், it is new. அந்த மாஸ்க் வந்து it is நியூன்ற. நீங்கள் எல்லாருமே ஃபேமின் பஞ்சத்தில் இருக்காங்கன்னு காட்டுறீங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்க மாதிரி.
ஆ
சார் செல்ஃபோன் ஓகே விட்டுருங்க, ஆனால் அந்த மாஸ்க் வண்டி புதுசாக இருக்குன்ற.
அது சார், அது ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன்ல வருது சார்.
இதுக்கப்புறம் நான் எதுவும் கேட்கல சார்.
சார் கூ சார் கூலி கூலி பத்தி பேச வேணாம் சார். ஆனா பாட்டு இங்க ஒரு பாட்டுல வந்து ரஜினி டிஷர்ட் ரஜினி டிஷர்ட் போட்டிருந்தீங்க போட்டிருந்தாங்க எல்லாம் அந்த சாங்ல. அது என்ன பர்பஸ் சார்? என்ன அது?
சார் இது ஷூட் பண்ணி ஒன் ஒன் இயர் ஆச்சு சார். இது அப்போவே பண்ணது. அப்போ கூலி இன்னும் பண்ணலனா இது அப்போவே பண்ண, இது ரிலீஸும் பண்ணல. அது ரிலீஸுக்கு பண்ணணும்னுட்டு அப்புறமா ஒரு பர்த்டே வந்திருக்கு இல்லையா, அந்த அதுக்காக நான் இது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணேன், ஒரு ஃபோர் லைன்ஸ் அவ்வளோதான்.
சார் இதுல இருந்து இன்னொன்று காட்டியிருக்கீங்க, அதிகாரம் தான் வந்து இது பண்ணும், கிளர்ச்சிலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயும் ஜாதி இந்த இது அடிப்படையில் தான் வருமா? அந்த இதை காமிச்சிட்டே இருக்கீங்க ஜாதியெல்லாம்.
சார் நீங்கள் ஆன்சர் பண்ணணும் சார், அது கொஸ்டின் இல்லை சார். நாங்கள் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அது
இல்லை, நான் தான் கேட்குறேன், ஜாதி அடிப்படை ஒளியவே ஒளியாதா? நீங்கள் ஏன்னா அங்கேயும் வச்சுருக்கீங்க.
அது நாங்கள் நாங்கள் கேட்கணும் சார். என்னை பற்றி நான் கேட்கணும், உங்களை பற்றி நீங்கள் கேட்கணும். அது அது யா இன்னொரு கேட்கறது வார்த்தை இது இல்லை, அது கொஸ்டின் இல்லை. அது that is question for our self, not others. We cannot question others.
இல்லை, நீங்கள் வந்து அதில் வில்லன் மாதிரி வரீங்க, அவங்க எல்லாம் மக்கள்லாம் போ ஒரு கிளர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. ஸோ அது சொல்யூஷன் சொல்ல வரீங்கன்னு பார்த்தா எல்லாரும் சாகடிக்க தான் செய்கிறீங்க. அதை தான் கேட்குறேன், ஒருவேளை ஜாதி இருக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம சாகடிக்கலாம் எல்லாரையும், ஒட்டு மொத்தமாக மக்களை எல்லாத்தையும் கொன்னுடலாம் அப்படின்னு வரீங்களான்னு கேட்க வரேன்.
அதே சார், அது இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார். இதுக்காக நீங்கள் படம் பாருங்க சார், ப்ளீஸ்.
சார் இப்போ கூட ஜாதி ஒழியலன்னு சொல்கிறீங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுலும் ஜாதி ஒழியலை. இது இந்த அவர் ஒரு கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது. இப்போ வந்து ஜாதி வந்து சர்டிஃபிகேட்டில் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுல வந்து நீங்கள் இப்போ யோசிச்சிங்களோ உடம்புல போடுவாங்கன்ட்டு ஜாதியோட சிம்பிள் அது.
இம்ப்ரூவ்மெண்ட் சார்,
ஜாதியோட சிம்பிள் அப்போ கம்பல்சரி இருக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பதுலையும் உங்கள் மைண்ட் சார்ட்டில்.
எல்லார் மைண்ட்லேயும் அது இருக்கு sir.
Thank you sir.
Sir sir Shanmuga sir Shanmuga Pandi sir இல்லை, சண்முக சார் பாண்டி சார் கிட்ட மட்டும் ஒரே ஒரு கொஸ்டின்.
Sir, நிறைய கொஷின்.
எல்லாருக்குமே வந்து அப்போ வந்து கேப்டன் தான் சொல்லுவாங்க. இப்போ எல்லாருமே டைட்டில் வச்சுக்கிட்டே வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர்லாம் வச்சாங்க. இப்போ வர படங்கள் படைத்தலைவன்லாம் ஜூனியர் கேப்டன் அப்படின்னு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வருங்காலங்களில்?
ஏங்க இந்த படத்து இதுக்கு வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறீங்களே, இது நியாயமா? என் படம் வாங்க, நீங்கள் என்ன கேள்வி வேணால் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.